குன்னூர் ஸ்டான்லி பார்க் பகுதியில் உள்ள பாலமுருகன் கோவிலில் இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஓட்டுப்பட்டறை ஸ்டான்லி பார்க் அருகே பாலமுருகன் கோவில் உள்ளது. கடந்த 1976ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த கோவிலில் 2 முறை கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடந்த பல ஆண்டுகளாக பங்குனி உத்திரம், தைப்பூசம் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. சமீபத்தில் கோவில் சீரமைக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று முன்தினம் கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. இதில் தீர்த்தக்குடம், கோபுர கலசம், ஐயப்பன் சிலை ஊர்வலமாக கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், கிராம சாந்தி, கலச ஸ்தாபனம், அஷ்டபந்தன மருந்து சார்த்துதல், முதற்கால யாக பூஜைகள் நடைபெற்றன. இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை, ரக்ஷாபந்தனம், நாடி சந்தானம், மகாபூர்ணாகுதி, யாத்ராதானம், கலச புறப்பாடு, தீபாராதனை ஆகியவை நடைபெற்றது. காலை 10 மணிக்கு கோவிலில் கலச கும்பாபிஷேகம் மற்றும் பாலமுருகனுக்கு கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. மகா தீபாராதனை, அபிஷேகம், கோபூஜை, தச தரிசனம் ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து பிரசாத விநியோகம், அன்னதானம் ஆகியவையும் நடைபெற்றது. உள்ளூர் மட்டுமின்றி வெளியூர், வெளி மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமானோர் பங்கேற்று பக்தர்கள் பங்கேற்று பாலமுருகனை வழிபட்டனர்.
அருள்வாமி சமயபுரத்தம்மையே, அருள்வாமி சமயபுரத்தம்மையே. சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜனை மாதேவி உன்னை சக்திவாய் என்னும் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கிறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை, கல்வி, தன தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வழி, துணிவு, வாழ்நாள் வெற்றி, ஆறு நல்லோர் முகத்தை சுவைதரும் பதினாறு பேரும் தந்து அருளே நீ சுகானந்த வாழ்வளிப்பாய்.